காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
ஹாய், என்ன காற்று நம்ம பக்கம் வீசுது? ஆ வாங்க. தருண் இங்கே இல்லையே, வினோத்தும் இல்லை. ஹே அபி, நான் உன்னை தான் பார்க்க வந்தேன். ஓ, நாங்களாம் இருக்கோம்னு இப்போவாது தெரியுதா? என்ன? இல்லை ஒன்றும் இல்லை, சொல்லுங்கள் என்ன வேணும்? இல்லை, நீ ஏன் எப்பவும் அந்த அணு கூடயே சுற்றிக்கிட்டு இருக்க? நூடுல்ஸ் மண்டை நமக்கு முன்னாடி முந்திக்கிச்சு பாரு. நம்ம கேட்கணும், நீ ஏன் பசங்க கூட மட்டும் சுற்றிக்கிட்டு இருக்கன்னு. என்ன அபி யோசிக்கிற? இல்லை கீதா, அவங்களும் நம்ம ஆஃபீஸில் தானே ஒர்க் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எங்கள் ஊர் வேற. ஹே கமான் அபி, இன்னும் என்ன எங்கள் ஊர் எங்கள் தெருன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? சரி, இந்த வீக்கெண்ட் ஃப்ரீனா சொல்லு, நம்ம ரெண்டு பேர் அப்புறம் வினோத் அண்ட் தருணும் சேர்ந்து எங்கேயாவது ட்ரிப் அரேஞ்ச் பண்ணலாம். ம் சரி கீதா. எதுக்கு இந்த நூடுல்ஸ் மண்டை அனு அக்கா கூட சேர்ந்து சுத்தாதான்னு சொல்லிட்டு போகுது? இந்த நூடுல்ஸ் மண்டையை புரிஞ்சிக்கவே முடியலை. ஆனால் கெட்டதுலேயும் ஒரு நல்லது இருக்கிற மாதிரி நம்ம ஒரு ட்ரிப் போனால் நல்லாயிருக்கும். அதுனா அனு அக்காவுக்கும் வினோத் அண்ணாக்கும் என்ன நடந்துச்சுன்னு கண்டுபிடிச்சிடலாம். ப்ளஸ் அவங்களுக்கும் ஒரு கேப் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஆனால் இதுக்கு அனு அக்கா சம்மதிக்கணுமே. சரி, தருண்கிட்ட பேசி பார்ப்போம். இந்த கரண்டி வாயன் எங்கே போனா? இப்போ இந்த நூடுல்ஸ் மண்டை இந்த பக்கம் தான் போச்சு. அப்போ அங்கே தான் அவனும் இருப்பான். ச்சே, கடைசியில் இப்படி நம்மளை தனியாக புலம்ப விட்டுட்டானே. ஹலோ, உனக்கு ஒரு ஒர்க்கை மெயில் பண்ணேன்ல, அதை கம்ப்ளீட் பண்ணி அனுப்ப சொன்னேன்ல, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இல்லை கீதா, அது உங்கள் ஒர்க் தானே, உங்களுக்கு தானே வினோத் அசைன் பண்ணாங்க. ஓ மேடம், அவங்களுக்கு என்ன ஒர்க் கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் தான் பார்ப்பாங்களோ? இங்கே நான் உன்னை விட சீனியர், ஸோ நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும். எனக்குன்னே வருதுங்களாடி. சரி ஓகே, பார்க்குறேன். அப்புறம் இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் எந்த ஒர்க்னாலும் பாரு. இல்லை, என்னோட ஒர்க் இன்னைக்குள்ளே முடிக்கணும்னு வினோத் சொல்லியிருக்காங்க, அதை நான் முடிச்சுட்டு இதை பார்க்கேன். ஹலோ, இங்கே நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும். அப்புறம் வினோத்கிட்ட நான் பேசிக்கிடுவேன், நீ முதல்ல இந்த ஒர்க்கை முடி. ஓகே.
ஆமாம், ஃப்ரோசன் இருக்குல்ல, அது எனக்கு வந்து பொம்மைலாம் வைக்க வேண்டாம், அப்படியே கேக்லேயே வேணும். பாப்பாவோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்கா, அதனால கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். Five KG. ஆமாம், கூட போனாலும் பரவாயில்ல. ஆ ஆமாம்.
Breakfast ready.
ஆமாக்கா, கேக்கில் பொம்மை இதெல்லாம் வேண்டாம். அப்புறம் சிந்தட்டிக் சுகர்லாம் யூஸ் பண்ணாதீங்கக்கா. ஆ சரிங்கக்கா.
கேக் ஆர்டர் பண்ணியிருக்க போல இருக்கு.
ஆமாம், பாப்பாவுக்கு பர்த்டே வருதுல்ல, அவளுக்கு தான் ஆர்டர் போட்டிருக்கேன்.
இல்லை, அவளுக்கு ஃபிஃப்டீன்த்து தான், எனக்கு டென்த்தே வருது. அதுக்கு கேக் ஆர்டர் பண்ணிட்டியாமா? எனக்கு தெரியும் நீ ஆர்டர் பண்ணியிருப்பேன்னு.
அட ஆமால, உனக்கு பர்த்டே வருதுல, மறந்தே போச்சு எனக்கு.
அப்போ கேக் ஆர்டர் பண்ணது?
அதான் சொன்னேனே பாப்பாக்குன்னு. இங்கே பாரு, உனக்கு தனியாலாம் கேக் ஆர்டர் பண்ண முடியாது சரியா? அஞ்சு கிலோ கேக் சொல்லியிருக்கேன். பாப்பா என்ன அஞ்சு கிலோவுமா வெட்டுறா? அவ வெட்டிட்டு கொடுப்பா, நீ ஓரமாக உட்காந்து வெட்டிக்கோ.
அக்கா, இப்போ பிரேக் தானே, வாங்க வெளியில் போகலாம். இல்லை அபி, எனக்கு கொஞ்சம் ஒர்க் பெண்டிங்கில் இருக்கு, நீ போயிட்டு வா. ஓ சரிங்கக்கா. ஆமாம், அப்புறம் எதுக்கு அந்த நூடுல்ஸ் மட்டும் இங்கே வந்துச்சு? என்ன சொல்கிற? இல்லைக்கா, அந்த கீதா இங்கே வந்தாளே, என்ன சொல்லிட்டு போனா? அவளா, அவளோட ஒர்க் ஒன்று இருந்துச்சான், அதை மெயில் அனுப்பி விட்ருக்கேன், அதை முடிச்சுட்டு கூப்பிடுன்னு சொன்னான். அவள் ஒர்க் எதுக்குக்கா நீங்கள் பார்க்குறீங்க? சரி விட அபி, எல்லாம் கற்றுக்கிறது தானே. சரிக்கா, நான் அப்போ அப்புறம் வரேன்.